கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு கிறிஸ்துவ சகோதரன் தினச்செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த போது அவர் இருந்த அமைதியான பள்ளத்தாக்கில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டது. அதை கேட்டவுடன் அவர் முழங்காலில் நின்று ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே தண்ணீர் அவர் இருந்த வீட்டின் வாசலில் நிறைய ஆரம்பித்தது. அவர் உடனே அடுத்த மாடிக்கு விரைந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். தண்ணீரின் வரத்து உயர ஆரம்பித்தது. கடைசியில் மொட்டை மாடியில் நின்று ஜெபித்தார். அப்போது ஒரு ஹெலிகாப்டரில் இருந்து வெள்ள அபாயத்தில் இருப்பவர்களை மீட்டெடுப்பவர்கள் அவரை நோக்கி ஒலிபெருக்கியில் தாங்கள் ஏணியை கீழே விடுவதாகவும் அதில் ஏறி தங்களிடம் வந்து விடுமாறு கூவினர். ஆனால் அந்த மனிதரோ, கர்த்தர் என்னை காப்பாற்றுவார், எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை என்று கூறி மறுத்துவிட்டார். சிறிது நேரத்தில் அவர் இருந்த வீடு உடைய ஆரம்பித்தது. அவர் அருகில் இருந்த ஒரு மரத்தை இறுக பற்றி கொள்ள ஆரம்பித்தார். அப்போது அங்கு ஒரு படகில் வந்த காவல்துறை காப்பாளர்கள் அவரை தங்களோடு வந்து விடுமாறு அவரை பார்த்து கூறினர். ஆனால் அவரோ, இல்லை, கர்த்தர் தன்னை காப்பாற்றுவார் என்று கூறி தொடர்ந்து அந்த மரத்தையே பற்றி கொண்டிருந்தார். கடைசியில் அந்த மரமும் விழுந்து அந்த மனிதர் தண்ணீரில் மூழ்கி மரித்து போனார். மரித்த அவர் பரலோகம் சென்று கர்த்தரிடம், நான் இங்கு வந்திருப்பதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனால் நான் ஜெபித்த ஜெபத்திற்கு நீங்கள் பதில் அளிக்கவில்லையே என்று முறையிட்டார். அப்போது தேவன், நான் உனக்கு ஹெலிகாப்டரையும் படகையும் அனுப்பினேனே, நீ ஏன் அதில் ஏறி தப்பித்துக் கொள்ளவில்லை என்று கேட்டார். வேதாகமத்தில் நாம் எங்கும் தேவன் அசாதாரணமான முறையில் தான் தம்மை வெளிப்படுத்துவார் என்று எழுதப்படவில்லை. நம்மில் அநேகர் அற்புதங்கள் செய்யப்படும் இடத்தில் மட்டுமே தேவனுடைய கரம் இருக்கிறது என்று நினைக்கிறோம். எப்போதும் ஏதோ ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் மாத்திரம் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புத பெருவிழாக்கு போனால் அங்கு பேசும் ஊழியர் தங்கள் பெயரை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து போகிற கிறிஸ்தவர்கள் அநேகர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தேவன் சொல்லியிருக்க, அது உறுதியாய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசிக்கிற கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் இந்த நாட்களிலே. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி கொண்டு தினமும் வரும் தினபலனை பார்க்கிறவர்களும், ஊழியக்காரர் என்னை பற்றி, என் குடும்பத்தை பற்றியும் என் எதிர்காலத்தை பற்றியும் என்ன சொல்லுகிறார் என்று எதிர்பார்த்த ஊழியக்காரரிடம் சென்று ஜெபிக்கிற கிறிஸ்தவர்களும் இன்று எத்தனை பேர்கள்? ஒரு பத்து பேர் போய் ஊழியக்காரரிடம் ஜெபித்தால் அந்த பத்து பேருக்கு கர்த்தர் வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துவதில்லை.
யாராவது ஒரு மிகவும் தேவையில் இருக்கும் ஆத்மாவிற்கு தேவன் ஆவிக்குரிய ஆலோசனையோ தேற்றுதலையோ கூறுவார். ஆனால் பத்து பேரும் கர்த்தர் எனக்கு என்ன சொல்லுகிறார் என்று ஊழியக்காரரை நெருக்குவதால் சில வேளைகளில் தேவன் சொல்லாததை சொல்ல வேண்டிய நெருக்கம் ஊழியக்காரருக்கு ஏற்படுகிறது. அதை விசுவாசிகளை செய்வதால் அந்த ஊழியரை சொல்லி குற்றமில்லை. ஒவ்வொரு விசுவாசியின் சிந்தனையும் மாற வேண்டும். கர்த்தர் உன்னோடு நான் எப்போதும் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே, நான் ஏன் மற்றவர்களை நோக்கி பார்க்க வேண்டும்? ஏன் அற்புதங்களை எதிர்பார்க்க வேண்டும்? அற்புதங்கள் நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற ஆணித்தரமான விசுவாசம் ஒவ்வொரு இருதயத்திலும் இருந்தால் நிச்சயமாக நாம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் தேடி போக மாட்டோம். இந்த எண்ணத்தை நாம் வளர்த்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக அற்புதம் நிறைந்ததாக மாறிவிடும். தம்மை அண்டிக் கொண்ட தம்முடைய பிள்ளைகளின் வாழ்வில் அதிசயங்களை செய்யாமல் வேறு யாருக்கு தேவன் தம்மை நிரூபிக்க போகிறார்? கிறிஸ்துவையே அண்டிக் கொள்வோம், அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.